ஜென்டில்மேன் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டே வந்து சரவணன் சார் அவருங்க. எப்பவும் வெளில ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி அவருடைய உள்ளமும் வந்து அவ்வளோ வெள்ளையாக இருக்கும். இந்த சினிமா வந்து உசுருக்கு உசுராக நேசிச்சவர். ஒரு பத்து நிமிஷம் பேசுனா பத்து தடவை அப்பாச்சி அப்பாச்சின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபாதரை வந்து ஞாபகப்படுத்திக்கிறாரு. என் மேல ரொம்ப அன்பு, என்னுடைய நல்ல விரும்பி, என்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் என்ன எனக்கு துணையாக நின்னவர். ஏவிஎம்ல வந்து ஒரு ஒன்பது படம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஒன்பது படமும் வந்து பெரிய ஹிட்டு. அதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து சரவணன் சார்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது. அது எயிட்டிஸில் வந்து முரட்டுக்காளை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான செலவு எடுத்த படம் எயிட்டிஸில். டுவெண்ட்டீஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த
நான் பார்த்த வரைக்கும் பொறுமையின் சின்னம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சரவணன் சார் சத்தம் சிரிப்பு கூட நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்ற மாதிரி பவித்திரமாக சினிமா துறையை வந்து ரொம்ப நேசிச்சு வந்தவர் தான். நான் முந்தான முயற்சி கதையை எந்த பேப்பர் பேனாவும் இல்லாமல் ஃபுல்லாக ருசிச்சு சொன்னதை வந்து அவ்வளோ ரசித்து கேட்டார். எந்த பிஸியாக இருந்தாலும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் வந்து அது அவர் ரசித்ததை விட அவர் வந்து அவங்க அப்பா பெரியவர், அவர் இருந்து அதை கேட்டு கேட்டிருந்தா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி ஃபீல் பண்ணார். என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நிறைய சுக துக்கங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவர் எனக்கு உறுதுணையாக இருந்திருக்காரு. நான் இந்த படம் எடுக்கும்போது ஏவிஎம் செல்வராஜ் அவங்க மூணு பேர் பழக்க வழக்கங்கள், அவங்க கேரக்டர், அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இல்லாமல் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குடும்ப தலைவனாக இருந்து இதெல்லாம் எவ்வளோ பொறுப்போடு அப்படின்னு பார்க்கும்போது அவர் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை. அவரை சந்திக்கும் போது எனக்கு பெரிய ஆனந்தமாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் சரவணன் சார்.
சினிமா இருக்கிற வந்து சினிமா எல்லா எல்லா ஒரு எல்லா எல்லா பேசிட்டு நண்பர்களோ எல்லா யாரும் யாரும் இல்லை.
இந்திய சினிமாவின் அடையாளம், தமிழ் சினிமாவின் அடையாளம்னு சொல்லலாம் avm studio, avm நிறுவனம். அதாவது அந்த காலத்தில் நடிக்க சேட்டலைட் இதெல்லாம் இல்லாதப்போ சென்னைக்கு வர்ற ஒவ்வொருத்தரும் முதல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறது இந்த ஏவிஎம்மோட ஸ்டுடியோ. அதுக்கப்புறம் avm ஸ்டுடியோக்குள்ளே எப்படியாவது போயிட மாட்டோமா அப்படின்னு எல்லாருடைய கனவாகவும் இருந்தது இந்த avm நிறுவனம். இன்னைக்கு சரவணன் சார் நம்ம கூட இல்லைங்கிறப்ப உண்மையிலே எவ்வளவோ கலைஞர்களை உருவாக்கியிருக்காங்க, எத்தனையோ பேர் உள்ளுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்திய சினிமாவில் இருக்க அத்தனை ஹீரோக்களும் இந்த avm நிறுவனத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இன்னைக்கு சரவணன் சார் நம்ம கூட இல்லை. இது சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்புன்னே சொல்லலாம். உள்ள நுழைய முடியுமா ஏவிஎம்குள்ள அப்படின்னு நினைக்கிற காலத்தில் உள்ள வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம். avm நிறுவனத்திலேயே வந்து நானும் நடிச்சிருக்கேங்கிறது உண்மையிலேயே நினைச்சு பார்க்கும்போது ஒரு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அந்த ஏவிஎம்ல உள்ள முதல் படத்துலேருந்து ஜெமினி வரைக்கும் உள்ள அத்தனை படத்தையும் போட்டு, எங்க கூட ஒர்க் பண்ண தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் போட்டு அத்தனை பேரையும் போட்டு கடைசியாக ஜெமினிங்கிற அந்த படத்தை போட்டு அதில் ஒர்க் பண்ண கலைஞர், இயக்குனர்னு சொல்லி அந்த பேனரில் வைக்கும் பொழுது உண்மையிலேயே அதை என்றைக்கும் மறக்க முடியாது. ஏவிஎம்ல ஒர்க் பண்ணதும் சரி, அவங்க கூட பணியாற்றினதும் சரி, அவருக்கு அவர் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கல்.
AVM Saravanan அவர்களோடு என்னுடைய நட்பு அப்படின்றது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அவர் avm ஸ்டுடியோ நிர்வாக பொறுப்பில் இருந்த போதிலிருந்து அவர் தன் படங்களை தயாரித்த காலகட்டத்தில் எல்லா காலகட்டத்திலும் அவரோடு நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு அமைந்தது. அதை தாண்டி avm நிறுவனத்தினுடைய புதுமை பெண் படத்தில் பாரதி ராஜா இயக்கிய போது அந்த படத்தை உதவி இயக்குநராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு. ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக திகழ்ந்தவர் avm Saravanan அவர்கள். அதே மாதிரி ஒரு ஸ்டூடியோ அதிபராக இருந்தும் பத்திரிகையாளர் எல்லார்ட்டையும் மிக எளிமையாக சகஜமாக பழகக்கூடியவர்னா அது avm Saravanan அவர்கள். அவர் எப்போ நீங்கள் போய் பார்க்கணும்னு நினச்சாலும் பார்க்கலாம். அவருடைய கதவு அந்த அளவுக்கு திறந்திருக்கும். அவரை பார்க்கணும்னு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், உடனே வரக்கூடியவர். அந்த அளவுக்கு ஒரு பண்பான மனிதர். எனக்கும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட் உண்டு. என்னுடைய முதல் படமான மண்வாசனை படத்துடைய நூறாவது விழாவிற்கு அவர் தான் தலைமை நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய நான் தயாரித்த பல திரைப்பட விழாக்கள் பார்த்தீங்கன்னா அவர் இல்லாமல் நான் விழா நடத்தியிருந்தே இதெல்லாம் தாண்டி அவருடைய திரை வாழ்க்கையை பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. டூரிங் டாக்கீஸில் சாய்வு சித்ரா நம்ம நிகழ்ச்சி வர்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் முதல் பேட்டின்னா அது AVM Saravanan சார். அந்த அளவுக்கு என்னோட எனக்கு அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச். தன்னுடைய சினிமா பயணத்தை முழுமையாக அவர் வந்து மிக அழகாக அவரை அவரை இழந்தது வந்து தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, அகில இந்திய ரீதியில் இந்திய பட உலகுக்கே மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு தான். ஒரு தயாரிப்பாளர் எப்படி படங்களை திட்டமிட வேண்டும், கதை விஷயத்திலாம் எந்த அளவுக்கு பங்கு பெற வேண்டும் என்பதெல்லாம் உதாரணமாக இருந்தவர். அவருடைய மறைவு தாங்க முடியாத ஒரு
நான் வளர்ந்த வீடு இது. எத்தனையோ வருஷமாக நான் இங்கே தான் இருந்திருக்கேன். பத்து வருஷமாக இங்கே தான் செட்டு போட்டு நான் பல விளம்பர படங்கள், திரைப்படங்கள் இங்கே தான் எடுத்துருக்கேன். என் வீடு தான் அது. காத்தால எட்டு மணிக்கு வந்தால் ராத்திரி ஒம்பது மணிக்கு தான் போவேன். சரவணன் சார் என்னை கூப்பிட்டு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ண சொல்கிறேன் பண்ண சொன்னார். பெண் குழந்தைகளை பற்றி முக்கியத்துவம். அந்த நாள் எனக்கு மறக்க முடியாத நாள். May his soul rest in peace. Thank you.
Tamil Tamil திரையுலகம் A V M குழுமத்துக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கு. அந்த குழுமத்தின் தலைவராக ஒரு பப்ளிக் ஃபேஸாக இருந்தவர் திரு சரவணன் அவர்கள். என்னை பொறுத்தவரை ஒரு வழிகாட்டி, ஒரு நல்ல நண்பர் மறைந்தார். அவர் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரொம்பவுமே பணிவு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உதாரணம்னா அவர்தான். யாரு அது வந்து என்னை போல ஒரு நடிகராக இருக்கலாம், இல்லை சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரா இருக்கலாம். அவர் ரூமுக்கு யார் வந்தாலும் உட்கார்ந்திருந்து அவருடைய இருக்கையிலிருந்து வந்து உட்காருங்கன்னு சொல்ல மாட்டார். வந்து எழுந்து நின்று வணக்கம் சொல்லிட்டு தான் நம்மளை உட்கார வச்சுட்டு தான் அவர் உட்காருவார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு மரியாதை, சமத்துவம், இதெல்லாம் அவர் ஒரு ஒரு வாழ்க்கை முறையாக அவர் க கையாண்டார். அதனால உலகத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல மனிதரை இழந்து விட்டது. இந்த துயரம் வந்து அவருடைய குடும்பத்தாருக்கு தாங்க முடியாத ஒரு விஷயம்தான். அவர்களுக்கு இதை தாங்கிக் கொள்ளும் தைரியம் வர வேண்டும், இறைவன் கொடுக்க வேண்டும்.
avm நிறுவனத்துடைய சாதனைகள்னு எடுத்தா ஆயிரம் சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலிருந்து ஏவிஎம்மும் அவருடைய குடும்பமும் தமிழ் துறையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. ஸோ திரையுலகத்துடைய தமிழ் திரையுலகத்துடைய லைஃப் அப்படின்னு எடுத்து நூறுன்னா அந்த நூறுல எண்பத்தஞ்சு வருஷம் இவங்க நம்ம கூட இருந்திருக்காங்க. அதனால ரொம்ப பெரிய ஒரு ஸ்தாபனம். சமீப காலத்துல அவங்க வந்து திரை சின்ன திரையில நிறைய தொடர்கள் எடுத்தார்கள். அதில் எனக்கு ஒரு நிறைய பங்கு இருந்தது. அதை அளித்த திரு சரவணன் அவர்களுக்கும் ஏவிஎம்முக்கும் என்றென்றும் நான் கடமைப்பட்டிருப்பேன். அவங்க வந்து முதலாளி, தொழிலாளி இல்லை நடிகர் அப்படி பார்த்ததே கிடையாது. திரு சரவணனோ திரு பாலுவோ ஒரு நண்பராக தான் என்னை பார்த்தாங்க. அதனால என்னை பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி ஒரு வழிகாட்டி மட்டும் இல்லை, ஒரு நல்ல நண்பரை இழந்திருக்கிறேன். அவர் ஆன்மா சாந்தி அடையும்.
எளிமையே வலிமையாக கொண்ட AVM சரவணன் சார் அவரோட மறைவு வந்து திரைப்படத்துறையில் இருக்க அனைத்து தயாரிப்பாளர்களுக்கும் வந்து பெரிய இழப்பாக கருதுகிறோம். சிறு முதலீட்டு படங்களை எப்படி வந்து மக்கள்கிட்ட சென்று சேர்க்கணுங்கிறத வந்து avm நிறுவனம் வந்து மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பாரம்பரியமான வரலாறு இருக்குது. சரவணன் சாரும் அதோட இது அடுத்த அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போய் திரை திரைத்துறையில் எப்படியெல்லாம் வியாபார நுணுக்கங்களை செய்யணுங்கிறத வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்கெல்லாம். இது பல தயாரிப்பாளர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியவர். அவரோட இழப்பு வந்து திரைத்துறைக்கு மட்டும் இல்லை, தயாரிப்பாளர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ச திரைத்துறை சமூகத்துக்கே வந்து பெரிய இழப்பாகும். ஏகப்பட்ட நடிகர்கள், ஏகப்ப பல லட்சம் குடும்பங்கள் இந்த இவங்களால வந்து வாழ்ந்திருக்கிறோம். அதில் இந்த எங்களுடைய நிறுவனமான தேனாண்டாள் ஃபிலிம்ஸும் ஒரு அங்கம் தான். தந்தையார் ராமநாராயணன் அவர்கள் வந்து இந்த நிறுவனத்தோட சிவப்பு மல்லி, சூரக்கோட்டை சிங், ஊட்டின்னு பல, அப்புறம் நாகதேவதைன்னு ஒரு அந்த காலத்தில் சிரஞ்சீவி வச்சு எல்லாமே வந்து பண்ணி எங்களுடைய வாழ்க்கைக்கும் அவங்க ஒளி ஏற்றிருக்காங்க. அவருடைய இழப்பை வந்து எங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இறைவனை பார்த்துக்கிறோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம். நன்றி.